பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். போறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்து. இந்த கட்சிகளை முழு சுதந்திரம் இருக்கு, இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு. இது ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம், ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலைகள் உதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால, கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறதுனால அதுவும் எங்களுக்கு கேட்கறதுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்குது. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேறு போய் வேறு இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. திடீர்னு இந்த வெண்ணமைய வெண்ணைகளுக்கு காளியம்மா மேலே அப்படியே பாசம். ஏன்டா புடுங்கியல அவ போட்டிட்டால மயிலாடுதுறையில் போய் நின்று இந்த இதை எழுதி காளியம்மா காளியம்மான்னு வேலை செஞ்சு ஜெயிக்க வச்சிருக்க வேண்டியதானே. ஏய், நாங்கள் பிசுறும்பா அப்புறம் உசுரும்பா, அது உனக்கு என்ன மசுருக்கு அந்த உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை? இது என் கட்சி பிரச்சனை. பெத்ததாயவே சும்மா இருமா, வாய மூடிட்டு பேசாமல் இருக்க மாட்டியா அப்படிங்கிறோம். ஆத்தாளப்பன் பேச்சே கேட்காதனால தானே இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா மிட்டில் இருந்து ஓய்வு பெற்றிருப்பேன், இல்லை வாத்தியாராக போயிருப்பேன் சொந்தக்காரங்க மாதிரி. கேள்வி என்னத்தையாவது பேசுறது. ஆடியோ ஐயோ சீமானை ஒழிச்சு போடுவோம் அப்படின்னு. டேய், நீனும் தான் ஒன்றா பேசி பார்த்த, 15 வருஷமாக ஒரு பொம்பளை விட்டு பேசி பார்த்த. அதுக்கப்புறம் தான் ஃபேன் ஃபாலோவிங் அதிகமாகிடுச்சு. கேர்ள்ஸ் ரொம்ப ஃபாலோ பண்ணுறது. அது எப்படி
திருச்செந்தூர்ல ஒரு அழைப்புதல்ல வந்து சமூக செயல்பாட்டாளர் காளியம்மான்னு போட்டிருக்காங்க. அது நாம் தமிழர்ல இருந்து விலகிட்டாங்களான்ற ஒரு.
அது தெரியல. அது கட்சிக்குள்ள, அந்த கட்சிக்குள்ள முழு சுதந்திரம் இருக்கு. இருந்து இயங்குவதற்கும் விருப்பம் இல்லைன்னா வெளியேறுவதற்கும் முழு சுதந்திரம் இருக்கு. இது ஒரு ஜனநாயக அமைப்பு. தங்கச்சியை நாங்கள் தான் அன்பா, முதல்ல சமூக செயற்பாட்டாளர் தான் தங்கச்சி இருந்தாங்க. அவங்கள அழைச்சிட்டு வந்தது நான் தான். இன்னைக்கு வந்து அவங்களுக்கு எல்லாருக்குமே எல்லா சுதந்திரம் இருக்கு. பக்கத்தில் நிற்கிறவரோட நாளைக்கு வேற ஒரு அமைப்பில் போய் சேர்ந்து இயங்கணும்னு தோணுச்சுன்னா அவர் போகலாம். வரும்போது வாங்க வாங்க வணக்கம், ரொம்ப நன்றின்னு சொல்லுவோம். போகிறதா இருந்தால் போங்க, ரொம்ப ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்னு சொல்லுவோம். இதுதான் எங்களுடைய கொள்கை.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பருவ காலங்களில் இலையுதிர் காலம்னு ஒன்று இருக்கும். அது மாதிரி எங்கள் கட்சிக்கு இது கலையில் உதிர் காலம். அது அப்படி திடீர் திடீர்னு வருவாங்க போவாங்க. என்ன இப்போல்லாம் முன்னைக்கு இப்போ வெளியில் போனால் நீங்கள்லாம் எடுத்து ஒரு பேச்சு மாதிரி போடுறதுனால, கேள்வி கேட்கறதுனால எல்லாரும் ஒரு கடிதத்தை எழுதி வச்சுட்டு போகிறாங்க. நான் விலகுறேன் விலகுறேன் விலகுறேன்ட்டு. அது உடனே நீங்கள் ஒரு பேச்சு மாதிரி எடுத்து போகிறதுனால அது எங்களுக்கு கேட்குறதுக்கு பார்க்குறதுக்கு ரசிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. எடுத்து போடுங்க. தங்கச்சிக்கு முழு சுதந்திரம் இருக்குது. கட்சியிலே இருக்கிறதா, கட்சியை விட்டு வேறு போய் வேறு இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு இருக்குது. அதில் ஒன்றும் கருத்து நம்ம சொல்ல முடியாது.
இப்ப அடிப்படை பிரச்சனைகள், இந்த நிதி நெருக்கடி பிரச்சனைகள் இருக்க சூழல்ல இந்த மும்மொழி கொள்கையை வச்சே இவங்க, அதாவது துணை முதல்வரும் இங்கிட்ட annamalaiயும் மாத்தி மாத்தி சவால் விட்டு ஒரு போர் நடத்துறது.
தம்பி, அடிப்படையில் பெரிய பிழை நிகழ்ந்துருச்சு. கல்வி மாநில பட்டியலில் மாநில உரிமையாக தான் இருந்தது.
ஒரு அவரோட பதிவுல வந்து ஒரு இது வெளியிட்டிருந்தாரு. இது குறித்து உங்க கருத்து? ஏன்னா சாதியை வந்து நீங்க எதிர்க்கிறீங்க, நாம் தமிழர்ன்றீங்க, ஆனா உங்க கட்சியிலே சாதி பார்க்கப்படுறதா நிறைய குற்றச்சாட்டு வருது சார்.
வெளியில் போகும்போது ஏதாவது சொல்லணும், அப்போ எதையாவது சொல்லிட்டு போகிறதா. அவர் இவ்வளோ நாள் என்ன பார்த்து அந்த பொறுப்பில் இருந்தார்? கட்சியை விட்டு போகும்போது சாதி தெரியுது. அதுக்கு அந்த விலகுறதுக்கு முத நாள் வரைக்கும், முத நொடி வரைக்கும் என்னவா இருந்தார்? அந்த பொறுப்பில் இவ்வளோ நாள் இருந்தாரே, என்னவா இருந்தார்? சாதி பார்த்து தான் 22 தொகுதி பொது தொகுதியில் ஆதி தமிழ் குடிகளை நிறுத்திச்சா கட்சி. சாதி பார்த்து தான் 2021 16 தொகுதியில் பொது தொகுதியில் நிறுத்திச்சா கட்சி. இதெல்லாம் விளையாட்டு பண்ணிட்டு இருக்கக்கூடாது. சும்மா போகிறவங்க ஒரு ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. இல்லை நல்ல கட்சி, அருமையான கட்சி அது, ஆனால் அப்படின்னா ஏன் வெளியில் வந்தீங்கன்னு கேட்பீல்ல. இன்னும் seeman சரியில்லை, அது கட்சி சரியில்லை, ஏதாவது வெளியில் போகும்போது ஏதாவது குறை சொன்னால் தானே தம்பி. தம்பி அருமையான கட்சி, நல்ல seeman வந்து அவர் மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னா அப்புறம் ஏங்க வெளியில் வந்தீங்கன்னு கேட்பீங்கல்ல.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே இத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார். அங்க போய் ஒரு 10 நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெற செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது. ஆனால் அவருடைய கனவு என்பது இன்னும் நிலை பெறாமலே இருக்கிறது. ஆயுத போராட்டம் கைவிடப்பட்டது, அரசியல் போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் அவருடைய எண்ணங்கள், அவருடைய கோட்பாடுகள், அவர் எதற்காக இந்த களத்தில் நின்று சண்டை செய்தாரோ அது இன்னும் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அதற்கான ஒட்டுமொத்த நோக்கத்தை தான் நாம் மனதில் உறுதியாக கொள்ள வேண்டும். இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள்ல எல்லார் மனதிலும் ஒரு உறுதி ஏற்படும். எது வந்த போதும் துணிவுடன் எதிர்கொண்டு அவருடைய நம்பிக்கையை, அவர் என்ன நோக்கத்திற்காக நின்றாரோ அந்த நோக்கத்தை, அந்த இலக்கை அடைவதற்கு ஒரு சின்ன துரும்பாவது நாம் இருக்க வேண்டும் என்று தனக்கான சுயநல அரசியலை கைவிட்டு தனக்கான வாழ்வியல், அவர் அந்த மாதிரி நினைச்சிருந்தான்னு வச்சுக்கலாம், என் புள்ள, என் குட்டி, என்னோட சொத்து, என்னோட அடுத்த தலைமுறை அப்படின்னு அவர் யோசிச்சிருந்தார் அப்படின்னா களத்துல நின்று சண்டை செய்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவரால சுயமாக சம்பாதித்து தன் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற வாழ்வியல் நடைமுறை இருந்த போதிலும் ஒருத்தன் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இனத்துக்காக வந்து ஒரு தன்னை பலி கொடுத்தாலும் பரவாயில்ல நிக்கிறவனுடைய பெருமகனுடைய வாரிசுகள் என்று நாம் சொல்கிறோம் என்றால் உங்கள் சுயநலத்தையும் கொஞ்சம் தூக்கி ஒரு தோரமா வைங்க என்று உங்களை இந்த நல்ல நாள் கேட்டு, மனதில் என்ன நினைக்கிறீர்களோ அதையே பேசுங்கள், எதை பேசுகிறீர்களோ அதையே செயல்படுத்துங்கள். இல்லை என்றால் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்வதற்கு அர்த்தமே இல்லை. அதனால
பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற. படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான் இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனருங்கிற முறையில். படம் நான் எடுக்கல. மற்றவர்களெல்லாம் 8 நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை 10 நிமிடம் கூட 2 நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள். என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கே இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும். அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார். 10 நிமிடம் பேசியவனைத்தான் சீமான்ட்ட சொல்லு, நம்பி விட்டு போறோம்னு சொல்லு, அவர்கிட்ட ஒப்படைக்கிறோம்னு சொல்லு, தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு, 10 நிமிஷம் பேசணுன்றதை விட்டு போவாங்களா? இல்லை, அதெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கும்போது நமக்கு என்ன பணி? ஒன்றுதான். அங்கு போய் நான் என்ன செய்ய என்று இறுதியாக என் அண்ணனிடத்தில் கேட்கிற போது, நீங்கள் அங்கு போய் இறங்குங்கள், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிய வந்துவிடும், அதை செய்யுங்கள் என்றால் இறங்கினேன், தெரிந்தது, செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவுதான். இந்த அவமானங்கள், ஏச்சு பேச்சுக்கள், விமர்சனங்கள் இதையெல்லாம் தாங்கி கிடக்கிற உறுதியை தந்ததும் அந்த தலைவன் தான். அவரோடு ஒப்பிடுகிற போது நம்ம ஒன்றுமே இல்லை. அவரே சொல்வார், விமர்சனம் என்பது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையே. வைரக்கற்களை விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு எறிந்தால் தடுப்போம், அவ்வளவுதான்.
அப்ப நான் உண்மையிலே எனக்கு வந்து தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாது. நான் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் வரைக்கும் இலங்கையில நடந்த சண்டை தெரியும், தமிழ் மக்களுக்கும் சிங்களவர்களுக்கும் நடந்த சண்டைன்றது தெரியும். எதுக்காக நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. நில உரிமையா இன உரிமையா எனக்கு எதுவுமே தெரியாது. அதே போன்று நான் நாம் தமிழர் கட்சிக்கு வரும் வரைக்கும் எனக்கு தமிழ் தேசியம்னாலும் என்னன்னு தெரியாது. எதுக்கு தமிழ் தேசியம்? உள்ள வந்த பிறகுதான் உண்மையிலேயே நாம் யாரு, நம் வரலாறு என்ன, எதற்கு தமிழர் நாட்டுல தமிழ் தேசியம் அமையணும் நம்ம நினைக்கிறோம், நம்மளுடைய கலை என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன, நம்மளோட வீரம் என்ன, இவற்றை எல்லாவற்றையும் ஒரு இங்க வந்த பிறகு நாம தெரிந்து கொள்றோம். இப்போது வந்து நம்ம பார்த்திருக்கோம் என்ன அப்படின்னா, பொதுவெளி சமவெளி மக்கள்ல நம் தலைவனை, இந்த இனத்தினுடைய அடையாளமாக இருந்த ஒருவனை இந்த மண்ணுல தீவிரவாதின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. சிந்திச்சு பாருங்க, என் தலைவன் எனக்கு தீவிரவாதியாக மாறி போனார்.